Voice of Tamil 24.
Srivilliputhur Andal கோயிலில் மார்கழி மாத தொடக்கத்தை முன்னிட்டு திவ்ய பாசுர இசை மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் இளையராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு சென்று ஆண்டாள் ரெங்கமன்னாரை தரிசனம் செய்ய கருவறைக்குள் நுழைந்தார். அப்போது அருகே இருந்த ஜீயர் மற்றும் பட்டர்கள் இளையராஜாவை தடுத்து நிறுத்தி கருவறைக்கு வெளியே நிற்குமாறு கூறினார்கள். இதைத் தொடர்ந்து இளையராஜா சுவாமி கருவறையில் இருந்து வெளியே வந்து சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆண்டாள் சூடிய மாலை மற்றும் பட்டு வஸ்திரம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. ஆனால் இணையத்தில் அவரை வெளியே நிற்க சொன்ன வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இளையராஜாவை இப்படி இழிவுபடுத்தலாமா என்று இணையத்தில் அவரது ரசிகர்கள் கொந்தளித்து கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். இதைத் தொடர்ந்து இந்த திருக்கோயில் மரபுப்படியும் பழக்க வழக்கப்படியும் அர்ச்சகர்கள், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர யாரும் கோயில் கருவறைக்குள் செல்ல அனுமதி இல்லை எனவும், காலம் காலமாக இதுதான் கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறை எனவும் கோயில் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி இணையத்தில் பெரும் விவாத பொருளானதை தொடர்ந்து இளையராஜா தனது எக்ஸ் தள பக்கத்தில், என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என பதிவிட்டு வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.